Hi friends, this is ID Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. இன்னைக்கு தேதிக்கு ஏசியாலேயே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இது சம்மந்தமாக பல முன்னணி வெப்சைட்ஸ், பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினி சாரோடைய சம்பளம் பயங்கரமாக எகிரி போயிருக்கு சமீபத்தில். ஸோ அதை வந்து அவர் ஏசியாலேயே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக அவரை வந்து மாற்றிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதாவது ஜெயிலர் படத்துக்கு ரஜினி சாருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் 250 கோடி. அந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறம் மட்டும் sun pictures அவங்களுக்கு கொடுத்த அந்த செக் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது வந்து 280 கோடி. இப்போ கூலி படத்துக்கு ரஜினி சாருக்கு பேசப்பட்டிருக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னாக்கா 280 கோடி. ஸோ அதை விட 30 கோடி எக்ஸ்ட்ராவே வந்து பேசி அந்த சம்பளத்தையும் கொடுத்துருக்கிறதாக சொல்லிருக்காங்க. 280 crores வாங்குறது மூலியமாக ரஜினி சார் இன்னைக்கு தேதிக்கு ஏசியாலேயே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராக இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமீர் கான் வந்து 270 கோடி வரைக்கும் இப்போ வாங்கியிருக்காரு. ஸோ அவருடைய தங்கல் படத்துக்காக அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ப்ராஃபிட் பெருசாக வந்ததுனால அந்த ஒரு படத்துக்கு அவர் வாங்கியிருக்காரு. அதையும் தாண்டி இப்போ ரஜினி சார் 280 கோடி வாங்குறது மூலியமாக அவர் தான் இன்னைக்கு ஏசியாலே டாப்பு. அதே போல ஷாருக் கான் வந்து அவருடைய ஜவான் படத்துக்கு அப்புறமேட்டா 200 கோடி சம்பளத்தை உயர்த்திருக்காரு. அதே போல இப்ப கல்கி படத்துக்கு அப்புறமேட்டா பிரபாஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ 200 கோடிக்கு வந்துட்டாரு. ஸோ மற்ற எல்லா நடிகருமே இந்தியாவில் இவங்களுக்கு கீழே தான். ஸோ வேற யாருமே வந்து இவங்க கிட்ட கூட வர முடியாது அப்படின்றதான் சொல்லணும். ஆனா ரஜினி சாரோட சம்பளத்துக்கு யாருமே கிட்ட வர முடியாது, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இதை விட அடுத்த ஒரு முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிலர் செகண்ட் பார்ட் எடுக்க போறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏற்கனவே 280 கோடி வந்து கூலி படத்துக்காக பேசப்பட்டிருக்கு, அதுக்காக அட்வான்ஸும் தரப்பட்டிருக்கு. இந்த நிலையில sun pictures கூட மீண்டும் இணையக்கூடிய ரஜினி சாரோட படம் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கு அவருக்கு 300 கோடி ரூபாய் சம்பளம் பேசியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. அப்படி ஒருவேளை அது உண்மையாகும் பட்சத்தில் 300 கோடி அவர் வாங்கிட்டாருன்னா ஏசியாலேயே முதல் முறையாக 300 கோடி சம்பளம் வாங்கிய முதல் நடிகராக ரஜினி சார் தான் இருப்பாரு. ஆல்ரெடி அவர் தான் நம்பர் 1 பொசிஷன்ல இருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.